பெரிது, கிருபை பெரிது. ஆனால் அது பத்தாது. அதுதான் சொல்ல போறேன். ஏன் விசுவாசம் முக்கியம்? விசுவாசிக்கிறவனுக்கு எத்தனை கூடும்? கிருபையுள்ளவனுக்கு எல்லாம் கூடும் அல்ல, ஜெபிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அல்ல, உபவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அல்ல, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தேவனுக்கு பிரியமானது எது? தேவனுக்கு பிரியமானது விசுவாசம். மனுஷனுக்கு பிரியமானது கிருபை. தான் பவுல் சொல்லிட்டார், நான் மனுஷனை பிரியப்படுத்தி பேசுகிற பிரசங்கி அல்ல, தேவனை பிரியப்படுத்துகிறவர் என்று சொல்லி, இந்த வார்த்தை உங்களுக்கு சமீபமாயிருக்கிறது, அது உங்கள் வாயிலும், அப்புறம் வாயில இருந்தா எங்க போவா? இருதயத்திலேயும் நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை. It's a word of faith which we preach. Pavul பேசுகிறது விசுவாச வார்த்தை. ஆமென். கிருபையின் வார்த்தை எல்லாம் ஊழியக்காரன் பிரசங்கம் பண்றாங்க. கர்த்தர் நல்லவர், சட்டையின் கீழ் வைத்துக் கொள்வார், யுத்தத்தில் அவர் வல்லவர், கர்த்தர் நமக்காக யுத்தம் இடுகிறார், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் இப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கிருபையின் ஜனங்க. யுத்தம் கர்த்தருடையது, பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடுல யுத்தம் உங்களுடையது. ஆமென். இயேசு என்ன சொன்னார்? இழந்து போனதை தேடவும். என்ன இழந்து போனாங்க? தேவனுடைய மகிமை இழந்து போயிட்டாங்க. அதை கொண்டு வந்து மறுபடியும் கொடுத்து விட்டு எல்லாம் முடிந்ததுன்னு போய்விட்டார், முடித்து விட்டார். ஆகையால் நீங்கள் வளர வேண்டும், ஜனங்கள் விசுவாசத்திலே வளர வேண்டும். இப்ப இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் குயிக்கா சொல்ல போறேன். விசுவாசத்தினால் வராதது யாவும் கிருபையில பெற்றுக்கொண்டா கூட பாவம்தான். விசுவாசத்தை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்ப பவர்ஃபுல்லா இல்லை? ரோமர் 14:23 விசுவாசத்துல வராத யாவும் பாவம். ரொம்ப டேஞ்சர், ஜாக்கிரதையா இருங்க. பெற்றுக்கொள்ளணும், விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளணும். ஆமென். ஸோ விசுவாசம் ஏன் முக்கியம் என்று நாம் பார்த்தோம். அது இருந்தா வேற எதுவும் அவசியம் இல்லை. உபவாசம் தேவையில்லை, ஆல் நைட் ப்ரேயர் தேவையில்லை.
உபவாசம் வந்ததுனால அதையும் கொஞ்சம் சொல்லிடுறேன்.
முன்னாடி இருக்குதுடா.
சபைகள் உபவாச ஜெபம் பண்றதெல்லாம் பரிதாபம்.
அப்படின்னு.
அப்படி சபைகள் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் போடுறதெல்லாம் பழைய ஏற்பாடு. இந்தியாவில் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னா, இவங்க புதிய ஏற்பாட்டில் இருந்துக்கிட்டே பழைய ஏற்பாடை விட மாட்டாங்க. எல்லாம் பழைய ஏற்பாடு தான். கர்த்தர் பெரியவர், வல்லவர், எல்லாம் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நீ என்ன பண்ற? அதுதான் பவுல் போய் 3 தடவை கேட்டார், இந்த மாதிரி பிசாசு சும்மா என்னை தொந்தரவு பண்ணுது, நீங்க ஏதாவது பண்ணுங்க. அவர் சொன்னார், நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு, நீ உன் விசுவாசத்தை யூஸ் பண்ணு. அதனால அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 17, 18 பார்த்தீங்கன்னா, யாரும் படிப்பீங்களா? என்கிட்ட இங்கிலீஷ் பைபிள் தான் இருக்கு. ஸ்லோவாக கொண்டு போகிறேன், அப்புறம் ஸ்ட்ராங்காக போகும்.
அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள்
பிசாசு பிடிச்சவர் சாட்சி கொடுக்கிறார் பவுலுக்கு. அப்புறம்
இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தார். பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று.
அந்நேரமே போக வேண்டியது ஏன் அநேக நாள் இருந்தது? இவர் போய் இயேசுவை கேட்கிறார், நீங்க ஏதாவது பண்ணுங்க. அநேகர்.